நடந்து முடிந்த இருபது அன்று மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருடைய கூட்டத்தில் அறிவாலயத்தில் நடந்தது. அந்த கூட்டத்தில் சிறப்பான முறையில் நல்ல கருத்துக்களை நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் நல்ல கருத்துக்கள் எல்லாம், நீங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் எந்த வகையில் நீங்கள் செயல்பட வேண்டும், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் எந்த வகையில் நீங்கள் செயல்பட வேண்டும், பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்பதற்காக நல்ல கருத்துக்களை எல்லாம் மாவட்ட கழகத்தின் செயலாளர்களுக்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவுரை வழங்கினார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் அவசர செயற்குழு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நல்ல கருத்தை நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் வருங்காலத்தில் இன்னும் நான்கு மாதத்தில் முதல்வராக கூடிய முதல்வர் இன்றைக்கு நம்முடைய செயற்குழு கூட்டத்தை கூட்ட சொல்லியிருக்கின்ற காரணத்தினால் அந்த வகையில் இன்றைக்கு கூட்டம் கூட்டப்பட்டு சில கருத்துக்களை நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நல்ல கருத்துக்களை மாண்புமிகு அண்ணன் தளபதியுடைய அறிவுரைகள் கேட்டு முதல் கருத்தைகளை அவர் பேசும்போது சொன்னார்கள். என்னவென்று சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு பூத்துக்கு பத்து நபரை மகளிர் சகோதரிகளை நீங்கள் அழைத்து உங்களுடைய பூத்து வாரியாக பட்டியலை ஒன்றிய கழகம், பேரூர் கழகம், நகர கழகத்தின் சார்பில் அந்த பட்டியலை வழங்க வேண்டும் என்று இருபது இருபத்தி மூன்று அன்று வழங்கப்பட வேண்டும் என்பதை தெரிவித்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இருபத்தி மூன்று தேதி ஆகிவிட்டது. ஆகவே ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் எல்லாம் தினந்தோறும் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதியுடைய மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தில் என்ன சொன்னார்களோ அதை நான் தொலைபேசியில் பேசியிருக்கின்றேன். ஒன்றிய கழகம் பேரூர் கழகத்துடைய செயலாளர்லாம் அதே போன்று நேரில் பார்க்கும்போதெல்லாம் அந்த பட்டியலில் நீங்கள் உடனடியாக கொடுக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்திருக்கின்றோம். ஆனால் இன்னும் ஒன்றியத்தில் இருக்கின்ற தம்பிமாரெல்லாம் இன்னும் சிலர்கள் கொடுக்காமல் தாமதமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த பட்டியல் கொடுத்தால்தான் நம்மளுடைய பிப்ரவரி ஒன்று அன்று அதை நம்ம தொடங்க முடியும். ஐடி கார்டு வழங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால்தான் பிஃபோராக நீங்கள் இருபத்தி மூன்று அன்று கொடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய மாண்புமிகு தங்கம் தென்னரசு அண்ணன் அவர்கள் நம்மளுக்கெல்லாம் மாவட்ட செயலர் கூட்டத்தில் தெரிவித்தார்கள். அந்த வகையில் நம்முடைய ஒன்றிய செயலர்கள், பேரூர் கழகத்தில் செயலாளர்களாம் கொடுக்க தாமதமாக இருந்தவர்களாம் நாளை தினம் பத்து மணி அளவில் கொடுத்தால் நல்லா இருக்கும். ஏதோ நம்மளுக்கு கட்டளை இடுகிறார், அதை வலிமையாக சொல்றாருன்னு நினைக்க வேண்டாம். இது தேர்தலுடைய காலம். தேர்தலில் நம்ம வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கட்டளையை நீங்கள் மதிக்க வேண்டும். கட்டளையை நீங்கள் மதித்தால்தான் வெல்ல முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு செயலாளர்களுக்கும் அந்த அறிவுரை ஏற்று நீங்கள் புரிந்து கொண்டு நாளை தினம் அந்த பட்டியலை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு பட்டியல் கொண்டு வந்த நபர்களும் கொடுத்து விட வேண்டும் என்பதையும் தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் தேர்தலில் வெல்ல முடியும் என்று நீங்கள் எண்ணலாம். ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். முதல் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளருடைய கூட்டத்தில் வலியுறுத்தினார். புரிந்து கொள்ளுங்கள், யாருக்காவது ஒரு மாவட்ட செயலாளர் கொடுக்கலாம், யாருக்காவது ஒரு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கொடுக்கலாம், இதில் இருக்கின்ற நபர்களுக்கு யாருக்கும் ஒருத்தருக்கு மந்திரி கொடுக்கலாம். இது தலைவருடைய பண்பாடு. அவருக்கு யார் நல்ல செயலாற்றுறார்கள் என்று புரிந்து கொண்டுதான் ஒருவரை நியமிப்பார்கள். அந்த வகையில் நீங்கள் புரிந்து கொண்டு ஒற்றுமையாக இருந்து இந்த தேர்தலில் இரண்டு தொகுதிகளிலும் வென்று எடுக்கணும் என்று சொன்னால் நமக்கு உழைப்பு தேவை. உழைப்பு இருந்தால்தான் வெற்றி அடைய முடியும். மணி தான் சாப்பிடுவேன். நைட்டு பதினோரு மணி படுக்கிறது ஒரு மணி தான் படுப்பேன். ஆனால் காலையில் நாலு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்துருவேன். இது எனக்கு வந்து வழக்கமாக இருக்கிறது. அது போன்று எதுக்காக நான் இதை சொல்றேன்னு சொன்னால், கஷ்டங்கள் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சொன்னாருங்க. அந்த கருத்துல நான் வேறுபாடு எனக்கு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் நல்ல கருத்துக்களை சொல்கிறார். ஆனால் நம்முடைய தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் நமக்கு பல்வேறு கட்டளைகள் சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள். அவர்கள் கட்டளை ஏற்று நடக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது.
அந்த வகையில் அதையெல்லாம் நம்ம தூக்கி போட்டுவிட்டு நமக்கு என்ன கட்டளை விட்டிருக்கார ஒன்றிய செயலாளர்களுக்கு, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்ன கட்டளை சொல்லியிருக்கார்களோ அந்த வகையில் அதை சென்று பூர்த்தி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நம்ம ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஆகவே நீங்கள் புரிந்து கொண்டு அதை நீங்கள் வேகமாக அந்த பட்டியலை கொடுத்து அதையே நம்ம சிறப்பான முறையில் ஒன்றாம் தேதியிலிருந்து அதை நாற்பத்தி முப்பத்தி மூ முப்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பான முறையில் பணியாற்றி அதற்கு இரண்டு பேர் ஒவ்வொரு தொகுதியில் தொகுதியிலும் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் ஒரு நபரையும் பொன்னேரி தொகுதியில் ஒரு நபர் லேடிஸாக இருக்க வேண்டும் என்று நம்மளுடைய தலைமை கழகத்தின் சார்பில் பட்டியல் கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய அக்கா கனி அக்காவும் அதே போன்று நம்முடைய அண்ணன் கலையண்ணனும் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் மாவட்ட கழகத்தின் சார்பில் நம் நம்முடைய தேர்வு செய்தது நம்முடைய சகோதரி பொன்னேரி தொகுதியினுடைய இன்சார்ஜாக தொகுதியினுடைய இன்சார்ஜாக சகோதரி ராஜ ராஜேஸ்வரியை நியமித்திருக்கின்றோம். அதே போன்று கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் அபிராமி குமரவேலை நியமித்திருக்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களெல்லாம் அவர் இரண்டு பேரையும் தொலைபேசியில் பேசிவிட்டு அவர்களுக்கு என்னென்ன நீங்கள் சொல்லுறீங்களோ அந்த பணியிலும் அவர்கள் சிறப்பான முறையில் பணியாற்றுவாங்க என்று தெரிவித்து கும்மிடிப்பூண்டி தொகுதியில் வீரவணக்க நாள் இருபத்தஞ்சு அன்று நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் வருட வருடம் அதை நம்ம தொகுதியின் சார்பிலும் போட வேண்டிய கட்டளை நம்மளுக்கு இருக்கிறது. நானா அதை கும்மிடிப்பூண்டியை தேர்வு செய்யவில்லை, நம்முடைய தலைமை கழகத்தின் மூலமாகத்தான் கும்மிடிப்பூண்டி தொகுதியை தேர்வு செய்து அதில் நம்முடைய மாணவர் அணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வகையில் நம்முடைய தம்பி வெற்றி என்று ராஜேஷ் அவர்கள் சில கருத்துக்கள் எல்லாம் சொன்னார்கள். மாணவர் அணி சார்பில் இருக்கின்ற தோழர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றினால் நல்லா இருக்கும் என்று அவர் சொன்னார்கள். அவருக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை என்று சொன்னால், மாணவர் அணி தம்பிமார்கள்லாம் உன்னுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அமைப்பு தான் மாணவரினுடைய அமைப்பாளராக நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த வகையில் நீங்கள் அந்த வகையில் மாணவரணியுடைய சகோதரிகள் எல்லாம் அழைத்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு என்பது அந்த மாணவரினுடைய தம்பிமார்கள் எல்லாம் அழைத்து அவர்களை நீங்கள் தொலைபேசியில் பேசிவிட்டு அவர்களையும் நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் நூறு பேர் இல்லை நூற்றி ஐம்பது பேர்லாம் சொல்லியிருக்காங்க. போன கூட்டத்தில் நம்முடைய தம்பி வெற்றி என்ற ராஜேஷ் கூட்டம் போட்டிருந்தாருங்க. அந்த கூட்டத்திலே தெரிவித்தாங்க. அந்த சிறப்பை நம்முடைய வீர வணக்க நாள் செலுத்தக்கூடிய வகையில் அந்த கூட்டமும் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் தான் நம்ம எல்லோரும் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் புரிந்து கொண்டு அந்த கூட்டத்திலும் சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்பதை.